பள்ளிக் கல்வித்துறை சார்பில் திருப்பூர் அணைப்புதூர் AKR academy பள்ளியில் மாவட்ட அளவிலான கோகோ போட்டி நடந்தது. மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் மகேந்திரன், பள்ளி முதல்வர் கணேசன் போட்டிகளை துவக்கி வைத்தனர். காங்கயம் கார்மல் பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் செந்தில்குமார் போட்டியை ஒருங்கிணைத்தார். மாவட்டத்தின் 7 குறுமையங்களில் இருந்து 21 அணிகளைச் சேர்ந்த 252 வீரர்கள் பங்கேற்றனர். 14, 17 மற்றும் 19 வயதுக்கு உட்பட்ட 3 பிரிவுகளில் போட்டி நடத்தப்பட்டது. 14 வயதிற்கு உட்பட்டோருக்கான இறுதிப் போட்டியில் தாராபுரம் லயன்ஸ் மெட்ரிக் பள்ளி மற்றும் காங்கயம் சுவாமி விவேகானந்தா வித்யாலயா பள்ளி அணிகள் மோதினர். 20-15 என்ற புள்ளி கணக்கில் தாராபுரம் லயன்ஸ் மெட்ரிக் பள்ளி அணி வெற்றி பெற்றது. 17 வயதுக்குட்பட்டோருக்கான இறுதிப் போட்டியில் பாண்டியன் நகர் சாரதா வித்யாலயா பள்ளி அணி, காங்கயம் ஸ்ரீ ராஜேஸ்வரி மெட்ரிக் பள்ளி அணி மோதினர். இதில் 17-12 என்ற புள்ளி கணக்கில் பாண்டியன் நகர் சாரதா வித்யாலயா பள்ளி அணி வென்றது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான இறுதிப் போட்டியில் தாராபுரம் சாந்தி நிகேதன் பள்ளி அணி 11-10 என்ற புள்ளி கணக்கில் அவினாசி MS Vidyalaya பள்ளி அணியை வென்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு சான்று, மெடல் மற்றும் சுழற்கோப்பை வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.